கேரளாவில் புயல் அச்சம் இருக்குன்னா பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே நியூஸ் போடுங்க சார். நாங்கள் பார்த்துருவோம். பார்த்துட்டே இருக்கேன், எல்லா நியூஸும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ப ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எச்சரிக்கையை விடுங்க. அது அவங்க போட்டுக்கு போயாச்சுன்னா ரொம்ப நாளாகும் கரை வர்றதுக்கு. அப்போ போகிறதுக்கு முன்னே ஒரு பதினஞ்சு நாள் கேப் இருந்துச்சுன்னா வந்துடுவாங்க. இடையில நின்று நின்னாங்கன்னா வந்துடுவாங்க. தகவலை சொல்லலாம். தொடக்கம்னா பதினஞ்சு நாளுக்கு முன்னேன்னா தொடக்கத்துலேயே சொல்லிடலாம். அப்போ எனக்கு வந்து நீங்கள் வந்து நியூஸ் போடும்போது ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எச்சரிக்கை நியூஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா போடுங்க சார். ரொம்ப நன்றி சார், நீங்கள் போடுற நியூஸுக்கெல்லாம் நன்றி.
வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான முக்கடல் காற்று பற்றிய எச்சரிக்கை. கடல் தொழில் செய்வதற்கு காற்று அறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்து சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது காற்றை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலே படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. ஏற்கனவே தென் இலங்கையில நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதி வழியாக தற்பொழுது வடக்கு காற்றை ஈர்த்து கொண்டிருக்கிற நிலையில படிப்படியாக வடகிழக்கு கிழக்கு காற்றை ஈர்க்க போகிறது. காற்று தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளிலையும் வலிமை அடைய இருக்கிறது. இன்று முதல் கடலுக்குள் இறங்க வேண்டாம், நாளை அறவே இறங்க வேண்டாம். வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக விசை படகு உள்ளிட்ட அனைத்து படகுகளுமே இறங்க வேண்டாம். தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலிலே உருவாக போகிறது. வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து வலிமை பெறப்போகிற நிகழ்வு இருபதிலிருந்து இருபத்தி நாலு வரை படிப்படியாக வலிமை பெறும் காற்று வங்கக்கடலின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி மேலும் அச்சுறுத்தலை கொடுத்து இறுதியில இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல கடுமையான ஒரு காற்றை கடலிலே கொடுக்கும். தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் கரையில் பெரிதாக இருக்காது. கடலில் வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து கரையை நோக்கிய காற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி மற்றும் தென்னிலங்கையை நோக்கிய காற்றும் ஒட்டுமொத்த வங்கக்கடலின் தெற்கு பகுதியை சூழ்ந்து கொண்டு அனைவரையும் அச்சப்படுத்தும். தயவு செய்து கடலுக்குள் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் இறங்க வேண்டவே வேண்டாம். இருபத்தி நாலு இருபத்தஞ்செல்லாம் கடுங்காற்றாக மாறிவிடும். இருபத்தாறு இருபத்தி ஏழுலாம் ஒரு வலிமையான நிகழ்வாக உருவெடுத்துவிடும். வரக்கூடிய இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழெல்லாம் ஒரு புயலாக கூட, சென்யார் என்ற புயலாக கூட உருவெடுத்துவிடும். இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மிகுந்த எச்சரிக்கை தேவை. கடலுக்குள் இறங்க வேண்டாம். ஆடுகளுக்கு சென்றிருந்தால் உடனடியாக கரை திரும்ப அவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். இது குமரிக்கடல் மற்றும் வங்கக்கடலுக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. இந்த நிலையில வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கிலே, அதாவது தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையை நெருங்க போகிற, நாளை தமிழ்நாட்டின் கரைக்கு மழைப்பொழிவை தொடக்க போகிற நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி வாக்கில அது அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. இருந்தாலும் எடை குறைந்த படகுக்கு அரபிக்கடலின் கேரள கடலோர பகுதிகளுக்கு அச்சுறுத்தும் காற்று தொடங்க போகிறது இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து. இருபத்தி ஒன்றுக்கு மேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திலிருந்து அரபிக்கடலின் கேரள கடலோரத்திற்கும் அச்சுறுத்தலை கொடுக்க போகிறது. ஆனால் ஆரம்பத்துல காற்றழுத்த தாழ்வு நிலையாக போகும் என்பதனால பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் அது வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலிருந்து அங்கும் கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும் அரபிக்கடல கேரள கடலோரத்துல. அது அடுத்து வங்கக்கடலிலும் வலிமையான நிகழ்வு இருக்கும், கேரள கடலோரத்திலையும் ஒரு தாழ்வு நிலை இருக்கும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த வங்கக்கடல்னு சொல்லலாம். இருபத்தி மூன்றில் இருந்து தீவிரமடையும் நிகழ்வு. இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டெல்லாம் புயலாக, ஆழ்ந்த மண்டலமாக மண்டலமாக படிப்படியாக மண்டலம், ஆழ்ந்த மண்டலம், புயல் என்று தீவிரமடைந்து ஒட்டுமொத்த வங்கக்கடலையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும். குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேச கடற்கரையை கடும் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவே வரக்கூடிய இன்று நேற்றைக்கு சென்றிருந்தவர்கள் கூட நாளை முதல் காற்று வலுப்பெறும் என்பதனால படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்கும் என்றும், இருபத்தி ரெண்டிலிருந்து மேலும் அதிகரிக்கும் என்றும், இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுலாம் வலிமையான ஒரு நிகழ்வாக உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்பதனால அது கரைக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. காற்று பாதிப்பு இல்லாமல் மழைப்பொழிவை மட்டும் கடலிலே கரையிலே கொடுத்தாலும் கடலிலே மழையும் காற்றும் அதிகமாக இருக்கும் என்பதனால வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் மாத இறுதி வரை கடும் அச்சுறுத்தலுடன் கடல் இருக்கும் என்பதனாலும், டிசம்பர் முதல் வாரத்திலும் கடும் அச்சுறுத்தலுடன் கூடிய வலிமையான நிகழ்வு இருக்கும் என்பதனாலும் தயவு செய்து கடலுக்குள் சென்றிருப்பவர்களை உடனடியாக கரை திரும்ப சொல்லுங்கள். இருபதாம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்கக்கூடாது என்கின்ற எச்சரிக்கையும் அவர்களுக்கு விடுத்திடுங்கள். வானிலை ஆய்வு நிறுவனமும் ஏற்கனவே எச்சரிக்கை வழங்கி இருக்கிறது. இருந்தாலும் வரக்கூடிய அடுத்த இரண்டு நாட்களுக்கு பெரிய எச்சரிக்கை அவர்கள் வழங்கவில்லை.
ஆனால் விரைவிலே அது மாற்றம் செய்து கடலுக்குள் இறங்குவதற்கு வரக்கூடிய டிசம்பர் பத்து வரை தடை விதிக்கும் அளவிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள், வலிமையான நிகழ்வுகள் காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக கடலுக்குள் இறங்கி மீன் பிடித்தாலும் வலை இழுப்பதற்கோ வலை விரிப்பதற்கோ இப்பொழுதைக்கு ஏற்ற காலம் இல்லை. அடுத்தது படகை பயணி படகை செலுத்துவதற்கே ஒரு இயலாத காரியமாக மாறிவிடும். ஆகவே திசை மாற்றி இழுத்து செல்லும் அளவிற்கு காற்று தீவிரமடைந்துவிடும் என்பதனால கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருப்பவர்கள் படிப்படியாக கரை திருங்க சொல்லுங்கள். கடலுக்குள் இறங்காமல் இருங்கள். எடை குறைந்த படகு அறவே இறங்கக்கூடாது. ஒருவேளை பெரிய படகு சென்றிருந்தாலும் நாளைக்குள் கரை திரும்ப சொல்லுங்கள். இருபதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது என்பதையும் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு போன பிறகுதான் தீவிரமடையும். ஆனால் ஏற்கனவே இருபத்தி ஓராம் தேதி போன நிகழ்வு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும் எடை குறைந்த படகுக்கு. அடுத்தது இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் கடந்து உள்ளே போனால் அங்கே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகள் அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் வடகடலோரம் சென்று இரண்டு நிகழ்வோடு ஒன்றிணைந்து மாத இறுதியில் தான் அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மாத இறுதி நாட்கள், இறுதி வார நாட்கள், டிசம்பர் முதல் வார நாட்கள் அரபிக்கடல் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து பய நீங்கள் செயல்பட வேண்டும். வங்கக்கடலுக்கு தடை விதிக்கப்படுகிறது. வங்கக்கடலுக்கு வரக்கூடிய டிசம்பர் பத்து வரை மீன்பிடி வங்கக்கடலில் டிசம்பர் பத்து வரை உகந்த சூழல் இருக்காது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.